Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
அவர்களுடைய திட்டங்களை, செயல் திட்டங்களை ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். பாபர் மசூதியை இடித்தார்கள். அது இடிக்க வேண்டும் என்கிற செயல் திட்டத்தில் முதன்மையானது, அவர்களின் செயல் திட்டங்களிலே முதன்மையானது. பாபர் மசூதியை இடித்தார்கள். ராமர் கோயிலை கட்ட துணிந்தார்கள், முடித்து விட்டார்கள், திறக்கப் போகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் தருகிற சிறப்பு தகுதியை அழிக்க வேண்டும், நீக்க வேண்டும், ஜம்மு காஷ்மீரை உடைக்க வேண்டும் என்பது அவர்களின் செயல் திட்டங்களில் ஒன்று. அதையும் செய்து முடித்து விட்டார்கள். அண்டை நாடுகளில் இருந்து இந்த மண்ணுக்கு குடியேறி வருகிற இஸ்லாமியர்களுக்கான குடியுரிமையை பறிக்க திட்டமிட்டார்கள். அதையும் CAA சட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி விட்டார்கள், சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். காமன் சிவில் கோட் அல்லது யூனிஃபார்ம் சிவில் கோட் என்கிற சொல்லப்படுகிற பொது சிவில் சட்டம் தான் பாக்கி. அதற்கு பதிலாக அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் விரும்புகிற வர்ணாசிரம தர்மத்தை, மனு தர்மத்தை புதிய வடிவிலே இந்திய அரசமைப்பு சட்டமாக அறிவிக்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்காகத்தான் காத்திருக்கிறார்கள். அவர்களின் திட்டம் ஒவ்வொன்றாக நிறைவேறிக் கொண்டே வருகிறது. இந்திய மண்ணை சனாதனமயப்படுத்த முயற்சித்தார்கள், அதிலே வெற்றி கண்டு வருகிறார்கள். சமஸ்கிருதமயமாக அனைத்து தலங்களையும் சமஸ்கிருதமயம் செய்ய வேண்டும் என்பதிலும் வெற்றி பெற்று வருகிறார்கள். இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், அதிலும் அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற நடவடிக்கைகள், கோப்புகள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருந்த யாவும் இன்றைக்கு இந்திக்கு மாறிவிட்டது. அதை பெருமையோடு அமித்ஷா சொல்லுகிறார். ஆங்கில பரிமாற்றத்தில் இருந்த அனைத்து கோப்புகளின் நடவடிக்கைகளும் இப்போது இந்தி பரிமாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கிறது, 80 விழுக்காட்டை எட்டிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இந்தி மயப்படுத்துவது, சமஸ்கிருத மயப்படுத்துவது, சனாதனமயப்படுத்துவது, இது அவர்களின் ஐடியாலஜியோடு, கொள்கையோடு, கருத்தியலோடு தொடர்புடையது. அவர்கள் இந்த தேர்தல் களத்தில் தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்குவதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. அந்த பொருளாதாரத்தை அவர்களுக்கு வழங்கக்கூடிய சக்திகளாக இருக்கிற கார்ப்பரேட்டுகளை வலுவாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும். அதற்காக ஒட்டுமொத்த தேசத்தின் பொருளாதாரத்தையும் கார்ப்பரேட் மயமாக்குதல் என்கிற நடவடிக்கையிலும் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். கூச்சமில்லை, வெட்கமில்லை. ஒரு தொழிலதிபருக்காக ஒரு நாட்டின் பிரதமர் விமானம் பிடித்து நாடு நாடாக சுற்றுகிறார். தன்னுடைய நண்பர் அதானிக்காக அயல் நாடுகளுக்கு பயணம் சென்று அந்நிய நாடுகளோடு பொருளாதார தொழில் ஒப்பந்தத்தை ஒரு பிரதமர் நின்று பேசி ஒப்பந்தத்தை போடுகிற வேலையை செய்கிறார். அதனால் அவருக்கு எந்த கூச்சமும் இல்லை. வெளிப்படையாக கார்ப்பரேட் மயமாதல் இந்த அரசில் நடந்து கொண்டிருக்கிறது. தனியார் மயமாதல் என்பதுதான் கார்ப்பரேட் மயமாதல். ஆக ஒட்டுமொத்தமாக உழைக்கிற மக்களுக்கு எதிரான சக்திகளாக கருத்தியல் புலத்திலும் இருக்கிறார்கள், அரசியல் தளத்திலும் நிற்கிறார்கள், பொருளாதார களத்திலும் இருக்கிறார்கள்.